வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்ப லக்கணக்காரர்களை பற்றி. இந்த கும்ப லக்கணக்காரர்களுக்கு நவ கிரகங்களான இந்த 9 பேரும் எந்த விதமான பலன்களை கொடுப்பாங்க, நம்மளுடைய பிறந்த ஜாதகத்தில் எந்த இடத்துக்கு அமர்ந்திருந்தால் இவங்க சுப பலனை கொடுப்பாங்க, எந்த கிரகத்தோடைய சேர்க்கை பெற்றிருந்தால் இவங்க நல்ல அல்லது தீய பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த 9 பேர் தான் நம்முடைய வாழ்க்கையை வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த 9 பேர்த்துக்குள்ளே தான் நம்முடைய பிரபஞ்சமும் நம்முடைய தாத்தா பாட்டி, அதுலேருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்த நம்ம தாத்தா பாட்டி, நாம், நம்முடைய படிப்பு, நம்முடைய தொழில், நம்முடைய வருமானம், நம்முடைய திருமணம், அதன் பிறகு நம்மளால் உருவாக்கக்கூடிய ஒரு குழந்தை மனைவி மூலியமாக எங்கிருந்து மனைவி அமைவாங்க, எப்படி அமைவாங்க, எந்த விதமான குணாம்சத்தோட குழந்தை பிறக்கும், அது ஆணா பெண்ணா, எந்த வகையில் நம்ம பொருள் ஈட்டுவோம், மற்றவங்களுக்கு உதவி செய்வோமா, இல்லை பற்றாக்குறை ஏற்படுமா, இல்லை பொருளாதார வளர்ச்சி மிக உயரத்துக்கு போகுமா அப்படிங்கிறத இந்த 9 பேரே முடிவு பண்ணுவாங்க. இன்னும் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்முடைய மரணம் எப்போ அப்படிங்கிறது இந்த 9 பேர்த்தால தான் முடிவு பண்ணுது. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நீதி நெறி பெறலாமல் 9 பேரும் நமக்கு கொடுத்துட்ருக்கக்கூடிய இந்த பலாபலன்கள் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு விதமாக மாறிப்போகும். இந்த 9 பேர்த்த வச்சு தான், மற்ற கிரகங்கள் வேறு எதுவும் நம்மளுக்கு இருக்காது. இந்த 9 பேர்த்த வச்சு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இந்தந்த இடத்துல இருந்த தாய் தந்தையருக்கு இந்த நேரத்தில், இந்த யோகத்தில், இந்த திதி கரணத்தில் ஒரு ஜனனம் ஆகும் அப்படிங்கிறத இந்த 9 பேருமே முடிவு பண்ணுவாங்க. இந்த முடிவு எதை வச்சு, யாரை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் இந்த ஜனனமே நம்மளுக்கு நடக்கும். இந்த உயிருக்கு முன்னோர்கள் என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்களோ, நல்லது அல்லது தீயது, இதில் எந்த விதத்தில் எந்த காலத்தில் எந்த தசாபுத்திகளை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறதும் இவங்க தான். அதன்படி இந்த கும்ப லக்கண ஜாதகருக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இது பொது பலன் தான். எப்போவுமே இந்த மாதிரி தசாபுத்திகள் நடந்தால் நடந்துடும், கிரக சேர்க்கை இருந்தால் நடக்கும். ஆனால் அந்த தசாபுத்திகள் வந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கும்ப லக்னத்தில் பிறந்த கூடியவர்க்கு பம்புகுரு செய் பாவி பண்பிறவி வெம்பு புகர் புந்தி சனி நல்லுடன் புகர் செய்யும் குடிர் அதாவது அரச யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோக இந்த புலிப்பாணி சித்தர் ஒன்று சொல்லியிருப்பார். பாடினேன் இன்னும் ஒரு புதுமை கேளு, பாங்கான கும்பத்தில் உதித்த செய்க்கு ஆடினேன் அசுரகுரு கோணமேற அப்பனே கூப்பரிகை மேடையுண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உண்டு பதிக்குரு நான்கில் நல்ல உத்தமர் அம்புலி உச்சத்திலேற பண்டு பொருட்களும் உண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விதிகளோட படி இது எல்லாமே முன்னோர்கள் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போன ஒரு பதிவு. இந்த பதிவின்படி எந்த கிரகங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறது பொதுவாக நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்குது. இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு லக்னாதிபதியான சனி 12ஆம் இடத்துக்குரியவராகியும் விடுவதனால இவர் தரும் பலன்கள் குறைவாகவே இருக்கும். இந்த சனி பகவான் சுக்கிரன், புதன், குரு, ராகு, கேதுவோடு சேரும்போது நல்ல பலன்களை கட்டாயம் இவர் தந்துடுவார். தனித்த சனி எந்த இடத்துக்கு அமர்ந்தாலும் யோக பலன்களை இந்த லக்கணத்துக்கு தரமாட்டாங்க. ஒருவேளை யோகம் தந்தாலும் இந்த கொடுத்தவனை படித்து கொண்டாண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலையில தான் நம்மளுக்கு இருக்கும். கொடுத்துட்டு எடுத்துக்குவார்னு சொல்லுவாங்க இந்த சனி பகவான். 2, 11 கூடிய குரு இந்த லக்கணத்துக்கு சுபத்தன்மை பொருந்தியவர் அப்படின்னு சொல்லலாம். மிக யோகத்தை தரக்கூடியவர்னு சொல்லலாம். இவர் தனிச்சு தனி கிரகமாக யார் கூடயும் சேர்க்கை இல்லாமல் 1, 2, 5, 6, 8, 10, 11 போன்ற இடங்களில் இருந்தால் மிகப்பெரிய நல்ல பலன் கும்ப லக்கணத்துக்கு உண்டு. இந்த இடங்களில் இவரோடு ராகு, கேது, சூரியன், சுக்கிரன் சேருவது மிகப்பெரிய நன்மை தரும். அதே போல் 3, 10 செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு பாவியாக போராட்டி அவர் நல்ல பலனை தரமாட்டாங்க. இந்த சூரியன், செவ்வாய், சனி சேர்க்கை எந்த இடத்துக்கு இருந்தாலும் அதிகபட்ச பாதிப்பான பலன்களை தந்துடும் அப்படிங்கிறது நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். இப்போது குரு, செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கையானது எந்த இடத்துக்கு இருந்தாலும் இது வந்து தவறான சேர்க்கைன்னு தான் சொல்லணும். இதில் இந்த எதிர்பாராத விபத்து, ஆயுள் பயம், இந்த மாதிரி ஒரு தொந்தரவு நம்மளுக்கு கொடுத்துட்றாரு. இதுவும் இல்லாமல் இந்த கிரகத்து கூட சனி லக்னாதிபதி இல்லையா, இவர் வந்து தொடர்பு பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தவறை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்துப்பாங்க. மார்க்கத்துக்கு வரைக்குமே நம்மளுக்கு கொண்டுட்டு போயிடும் சொல்லலாம். அடுத்தது இந்த 4, 9 கூடிய சுக்கிரன்.
4, 9க்கு உண்டான சுக்கிரன் 3, 6, 8, 12 இருப்பது மிகச்சிறப்பாக வரும். அவருடைய தசாபுத்தி காலங்களை பல நன்மைகளை செய்கிறது நடைமுறை நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். சரி, இந்த சுக்கிரன் கூட ராகு கேது சனி புதன் தொடர்பு பெற்றுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய நல்லது. அதே சமயத்தில் 5, 8க்கு உண்டான புதன் சுபகிரகம் தான், சுபத்தை தான் இந்த லக்னத்துக்கு செய்ய போகிறார் அப்படின்னாலும் கூட இவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை கடைசியில் ஏதோ ஒரு வகையில் கெடுத்து கொடுத்துருது, அதை பாதிப்பு உண்டாக்கிறது. ஆனால் இவரே 4, 5, 8, 10 இருக்கிறது மிகப்பெரிய யோகா அமைப்பை தரும். அது பிறக்கும் போது அந்த ஜாதகத்தோடைய அமைப்பு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு இது அமையும். இந்த கிரகத்தோட அதாவது 4, 5, 8, 10 இந்த புதன் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்னு சொல்லலாம், நல்ல அமைப்பை தரும். இவரோடு சேர்ந்த ராகு சேர்ந்துன்னு வச்சுங்களேன் மிகப்பெரிய நன்மை செய்வாங்க. இப்போ ராகு புதன் ஒட்டுக்கா இருக்குது அப்படின்னு சொன்னால், கேது புதன் ஒட்டுக்கா இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் நன்மை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆறுக்குரிய சந்திரன் சனி, இந்த ஆறுக்குரிய சந்திரன் அப்படி சொல்லும் இல்லையா, ஏன்னா கடன் நோய் வழக்கு அப்படின்னு சொல்லி இடத்துக்கு இருக்கக்கூடிய ஆறாம் இடத்துக்குரிய சந்திரன் நம்மளுக்கு நோயை தரக்கூடியதும் கடனை கொடுக்கக்கூடியதும் இவர் தான். இந்த சந்திரன் சனி குருவோட தொடர்பு பெறுவது மிகப்பெரிய நன்மை. கடின உழைப்பை கொடுத்து ஏதோ ஒரு வகையில் இவங்க வந்து முன்னேற்றத்தை கொண்டுட்டு போயிடும். உழைப்பாங்க, உழைக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி உழைப்பை கொடுத்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டுட்டு போயிருதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் 7க்குரிய சூரியன் 3, 5, 10, 11 இருந்தால் மிகப்பெரிய நல்ல பலனை தரும். மற்ற இடங்கள்ல இருக்கிறது வந்து சூரியன் பெரிய நல்ல பலனை தர்றதில்லை நம்ம பார்க்குறப்போ. இந்த லக்னத்துக்கு கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம், அதியோகம் பெருசாக ஒன்றும் நன்மை தர்றதில்லை. ஆனாலும் இந்த மாளவிய யோகம், நிபுண யோகம் நன்மையான பலன்களை தருது. சந்திரமங்கல யோகமும் பெருசாக ஒன்றும் சிறப்பை கொடுக்கறது இல்லைன்னு வைங்களேன், பெருசாக சிறப்பை தர்றதில்லை. சந்திரன் 4ல் இருக்கிறது ஒரு வகையான நல்ல பலன்களை இந்த கும்ப லக்கணத்துக்கு நம்மளுக்கு தருது. வாழ்க வளமுடன். இந்த கும்பலக்கண ஜாதகருக்கு 9 கிரகங்களான இந்த நவ கிரகங்கள் மிகப்பெரிய நன்மையை தரட்டும் அப்படின்னு சொல்லி பாலா திரிபுர சுந்தரியை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.